ஒரு சின்ன கதை, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சின்ன வீடு, கூரை ஒழுகும் வீடு. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பையன். பையன் பேர் வந்து முருகன். முருகனுக்கு பெரிய கனவு இருந்துச்சு. அந்த கனவுக்கு ஏற்ற மாதிரி அவனோட வாழ்க்கை இல்லை. அப்பா தினக்கூலி, வேலை கிடைச்சா மட்டும்தான் அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு கிடைக்கும். வேலை கிடைக்கலன்னா அடுத்த நாள் அவங்களுக்கு பசி பட்டினி தான். அம்மா தினமும் சொல்லுவாங்க, நீ படித்தாதான் நீ பெரிய வேலைக்கு போக முடியும், நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் படிக்க புத்தகம் இல்லை. படிக்க மனசு இருந்தாலும் அவங்களுக்கு படிக்க வைக்கிற கூடிய வசதியும் இல்லை. என்ன செய்கிறதுன்னு தெரியலை முருகனுக்கு. ஒரு நாள் முருகன் வீட்டை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கிறப்ப பாக்கெட்டில் கை விடுறான். அதில் ஒரு ரூபா பணம் மட்டும் இருந்துச்சு. அந்த ஒரு ரூபாயை பார்த்து மனசுக்குள்ளே ஒரு கேள்வி, இந்த ஒரு ரூபாய் நம்ம வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னு. சரி பார்க்கலாம் அப்படின்னு நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு காய்கறி விற்றுக்கிட்டு ஒரு வயதான தாத்தா உட்காந்துருந்தார். அந்த தாத்தா கிட்ட, தாத்தா ஒரு ரூபாய்க்கு ஏதாவது கிடைக்குமா? அதற்கு அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே மௌனமாக அவரை பார்த்து சொன்னார், ஒரு ரூபாய்க்கு காய்கறி கிடைக்காது, விதை கிடைக்கும் அப்படின்னு அந்த தாத்தா சொன்ன உடனே முருகன் யோசிச்சான். அதனால என்ன, காய்கறி கிடைக்கலன்னா என்ன, விதை கிடைக்குமே, நம்ம அந்த விதையை வாங்கி வீட்டுக்கு போய் நட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சி வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறத யாரும் கவனிக்காத மாதிரி சின்ன அதாவது ஒரு பள்ளம் தோண்டி அந்த விதையை நட்டு வச்சான். அம்மா பார்த்து கேட்டாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா, அம்மா விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். நாள் போச்சு, மழையும் வந்துச்சு, வெயில் அடிச்சிச்சு, சில நாட்கள் தண்ணி கூட கிடைக்கல. ஆனால் அந்த விதை முளைக்கவே இல்லை, மண்ணுக்குள்ளேயே மறைஞ்சு போச்சு. ம முருகனுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துச்சு, நம்ம எடுத்த முடிவு தப்பாக போயிடுச்சு. ஆனாலும் அவன் அவனோட எண்ணம் மட்டும் முயற்சி கைவிடவே இல்லை. தினமும் போய் போய் பார்த்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தான். அப்போ சின்னதாக பச்சை கோடு குட்டியாக இலை விட்டுருந்துச்சு. அதை பார்த்ததும் அவன் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அவனுக்கு நம்பிக்கை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த செடியை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டான். தண்ணி ஊற்றுறது, களை எடுக்கிறது, ரொம்ப பாதுகாப்பாக வளர்த்தான். அவனோட கனவுகளும் அந்த செடியோடு சேர்ந்து வளர்ந்துச்சு. சில மாசத்துல செடி மரமாக மாறுச்சு. அதுக்கப்புறம் காய் வந்துச்சு, பழம் வந்துச்சு. அதை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடி போய், அம்மா இதை பாரு அப்படின்னு அந்த பழத்தை கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்தான். அம்மா கண்ணில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த காய் பழமெல்லாம் விற்று கொஞ்சம் பணம் வந்துச்சு. அந்த பணத்தில் மீண்டும் விதையை வாங்கினான். அந்த விதையை திரும்பவும் நட்டு வச்சான். மாதங்கள் வருஷங்கள் ஓடுச்சு. அவன் நட்டு வச்ச ஒரு செடி அந்த இடத்தையே ஒரு தோட்டமாக மாறுச்சு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்க ஆரம்பித்தான். அப்பா இப்போ தினக்கூலி கிடையாது. அம்மா முத முறையாக சொன்னாங்க, நீ தாண்டா எங்களை காப்பாத்திட்ட அப்படின்னு. முருகன் கண்ணில் கண்ணீரே வந்து விட்டது.